வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். குலதெய்வம் தெரியாத குடும்பங்கள் குலதெய்வத்தை எப்படி தெரிந்து கொள்வது என்ற வழி தெரியாமல் இன்றளவும் தவித்து வருகின்றார்கள். அந்த கஷ்டத்திற்கு ஒரு விடிவுகால பிறக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தெரியாத குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள ஆன்மீகத்தில் எத்தனையோ வழிகள் உள்ளது. அதிலிருந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். kuladeivam teriyathavarkal கட்டாயம் பார்க்க வேண்டிய பதிவு. குலதெய்வத்தை கண்டுபிடிக்க சிறப்பான பூஜை உள்ளது. அதனை நாற்பத்தெட்டு நாட்கள் செய்தாலே போதும். நாற்பத்தெட்டு நாட்கள் முடிவதற்குள் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிந்துவிடும். சரி, அது என்ன பூஜை என்பதை தெரிந்து கொள்ளலாம். மரப்பலகையை எடுத்துக்கொண்டு அதில் கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து செப்பு கலசத்தை கோலத்தில் வையுங்கள். kalasam நிறைய பச்சரிசி போட்டு நிரப்பி வையுங்கள். அரிசியில் ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ளே போட்டு இதோடு நாயுருவி வேர், ஏலக்காய், பச்சை கற்பூரம், விரலி மஞ்சள் இவற்றையும் சேர்த்து கொள்ளுங்கள். வழக்கம் போல் kalasam வைப்பது போன்ற முறையில் கலசத்தை சுற்றி மாவிலை வைத்து அதோடு முழு மட்டை தேங்காயை வையுங்கள். இவற்றை கிழக்கு அல்லது மேற்கு திசையில் வைக்கலாம். இப்போது ஓர் மண் அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்கள். பின்னர் தீப தூபம் காட்டி என்னுடைய குலதெய்வம் எங்கிருந்தாலும் விரைவில் எங்களை வந்து சேர வேண்டும் என மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பூஜையை காலை நாலு டு ஆறு மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பூஜையை தொடர்ந்து செய்யும் போது எப்படியாவது உங்களது குலதெய்வம் உங்களை தேடி வந்துவிடும். மாதவிடாய் இருந்தால் அந்த ஐந்து நாட்களை விடுத்து தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு தான் உங்களது குலதெய்வம் யாரென தெரியாமல் இருக்கும். ஆனால் உங்களது குலதெய்வத்திற்கு உங்களை நன்றாகவே தெரிந்திருக்கும். அதனால் இந்த பூஜை செய்யும் போதே கனவிலோ அல்லது யார் மூலமாவது வந்து உங்களிடம் நான் இந்த திசையில்தான் உள்ளேன் என்பதை சொல்லிவிடும். இல்லையெனில் ஜோதிடத்தில் கூட உங்களுக்கு உங்களது குலதெய்வம் என்ன என்பது தெரிந்துவிடும். அப்படி இந்த பூஜை செய்தும் குலதெய்வம் யாரென தெரியவில்லை என்றால் இறுதியாக kamachiamman அல்லது முருகனை வேண்டி இவர்களுள் ஒருவரை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். இனி என் குலத்தை காக்க வேண்டியது உன் பொறுப்பு. இன்று முதல் உன்னையே எங்களது குலத்தின் தெய்வமாக எடுத்துக்கொள்கின்றேன் என வேண்டி அவர்களையே குலதெய்வமாக வைத்துக் கொள்ளலாம். நீங்களும் முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாட்களிலேயே குலதெய்வம் யாரென தெரிந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கின்றேன். இன்று இந்த பதிவில் குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன பூஜை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை வேறொரு நல்ல பதிவின் மூலம் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.